Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நான் செவ்வந்தி பூ துளசியை வச்சு வண்டிக்கு வந்து மாலை தாங்க கட்ட போகிறேன். இது வந்து சாமி படங்களுக்கும் போடலாங்க. ரொம்ப ஈஸியாக கட்டிடலாங்க. துளசியை வந்து இந்த மாதிரி மேலால் கிள்ளிட்டு ஒரு விரல் அளவு நீளம் எடுத்துக்குங்க. அதை இந்த மாதிரி நூல் வச்சு சும்மா அப்படியே ஜாயின் பண்ணி கட்டிடணும். ஒரு சுற்று சுற்றிட்டு கட்டிடுங்க. அதாவது பிரிஞ்சு வராமல் இருக்கிற மாதிரி கட்டினா போதுங்க. சிம்பிளாக ஒரு முடிச்சு போட்டு நார்மலாக கட்டிடுங்க. இதே மாதிரியே ஒரு 10 செட்டு பக்கம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கோர்க்கும் போது ஈஸியாக இருக்குங்க. தனித்தனியாக அந்த காம்பில் கோர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி கோர்க்கும் போது ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. அதே மாதிரி இந்த பூவையும் காம்பை கிள்ளிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக எடுத்துக்கலாம். எப்பவுமே மாலைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அகலமாக. நூல் வந்து ரெட்டை நூல் போட்டு லாஸ்ட்டாகவும் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பூ வந்து ஸ்ட்ரைட்டாக கோர்க்கிறேன். அடுத்த பூ அப்படியே வந்து தலைகீழாக கோர்க்கணும். உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நேராக கோர்த்துருக்கேன், அடுத்த பூ அப்படி தலைகீழாக கோர்த்துருக்கேன். இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக கோர்க்கணும். ஒரே சைடாக நீங்கள் கோர்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த பூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இந்த மாதிரி கோர்க்கும்போது நம்ம மாலை கட்டு கட்டினா சுற்றி வர பூ தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்கும். சென்டராக ஊசி வர மாதிரி அப்படி குத்தி எடுத்துக்குங்க. இதே போலவே கொஞ்சம் நீளத்துக்கு கட்டிக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து துளசி வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக மறிக்கொழுந்தோ இல்லை ரோஸோ எது கிடைச்சாலும் நீங்கள் வைக்கலாங்க. துளசி கட்டு வந்து விலை கம்மிங்கிறதுனால நான் துளசி வச்சுருக்கேங்க சென்டரில். நீங்கள் ஏதாவது வந்து செடியோட இலை கூட வைக்கலாங்க. மல்லிகைப்பூ செடி, ரோஸ் செடி, இந்த மாதிரி இலைகள் கூட வந்து சென்டரில் வைக்கலாம். ரோஸ் இருந்தால் ரோஸு வைக்கலாங்க. ஒரு 6 செட்டு வச்சோம் அப்படின்னாலே இந்த அளவுக்கு வந்து அகலம் வந்துடும். சென்டரில் வந்து நான் இந்த துளசி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து நான் மறுபடியும் வந்து மஞ்சள் கலர் பூ தாங்க கோர்க்கிறேன். ரோஸோ இல்லை வேறு ஏதாவது கலர் பூ இருந்தால் அந்த கலர் பூ கூட நீங்கள் கோர்த்துக்கலாம். சென்டரில் வந்து டிசைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலர் இலை கொடுத்தோன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. சென்டரில் வந்து 4 பூ கோர்க்கலாம். இல்லை சின்னதாக வரணும்னா 2 கோர்த்தா கூட போதுங்க. நான் இன்றைக்கி வந்து 4 கோர்த்துருக்கேன். இன்னொரு செட்டும் கோர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அகலமாக நீட்டிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த பூவோட அளவுக்கு வர மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அடுத்தது வந்து துளசி வைக்கணும். ஒரு 4 பூ மஞ்சள் கலர் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் துளசி மறுபடியும் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து அந்த எல்லோ கலர் செவ்வந்தி வரும். 2 சைடு துளசி வர மாதிரி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே வந்து எப்பவும் போல் ஒரு 4-5 பூ வந்து செட்டு வந்து செவ்வந்தி கோர்த்துக்கலாம். அப்போ அந்த மாலையோட நீளம் வந்து கரெக்டாக வந்துடும். கோர்க்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி தாங்க. கீழே பார்த்த மாதிரி ஒரு பூ, மேலே பார்த்த மாதிரி ஒரு பூ, ஆப்போசிட்டாக அப்படி கோர்த்துக்கணும். அப்படி கோர்க்கும் போது உங்களுக்கு கேப் இல்லாமல் கிடைக்கும். இப்போ மேலேயும் ஒரு 3-4 செட்டு கோர்த்துக்கிறேன். ஒரு சைடு வந்து மாலைக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ 2 சைடும் ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து மேல் பக்கம் வரும். கீழ் பக்கத்தில் வந்து அந்த செண்டு மாதிரி தொங்குறதுக்கு வந்து கட்டி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த 2 மாலையும் ஜாயின் பண்ணி கட்டிடுறேன்.
கீழ் பக்கத்துக்கு வந்து நான் 2 பூ வந்து செவ்வந்தி கோர்த்துட்டு அதுக்கு கீழே வந்து துளசி வந்து கோர்த்துருக்கேன். துளசி வந்து கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே கட்டி கட்டி கோர்த்து வச்சுருக்கேன். ஒரு 2-3 முடிச்சு வந்து கீழே ஜாயின் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு சைடு இருக்கிற நூலை மட்டும் கட் பண்ணி விடணும். இன்னொரு சைடு இருக்கிற நூலை அப்படியே விட்டுக்கலாங்க. இப்போ இந்த நூலையும் இந்த சென்டரில் இருக்கிற நூலையும் சேர்த்து முடிச்சு போடணும். நீங்கள் சென்டராக வச்சு கட்டுறதை விட இந்த மாதிரி 2 நூலை ஜாயின் பண்ணி கட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நல்லா டைட்டாக கேப் இல்லாமல் கட்டிடுங்க. அவ்வளோதாங்க, நம்முடைய மாலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாலையெல்லாம் கடையில் வந்து 150 ரூபா 200 ரூபா சொல்லுவாங்க. இல்லை கடைசிக்கு 100 ரூபாயாக தான் சொல்லுவாங்க. நம்ம பூ வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாலே அழகாக கட்டிடலாங்க. இந்த மாதிரி மாலை ஒரு 2-3 கூட கட்டலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.